65 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்களை வழங்கும் தமிழக அரசின் தாயுமானவர் திட்டத்தை அனைவருக்கும் நடைமுறைப்படுத்துவது அவசியமா என்பது குறித்து எமது செய்தியாளர் தேவநாதன் எழுப்பிய கேள்விக்கு கடலூர் பகுதி மக்கள் அளித்த பதில்களை பார்ப்போம்.
65 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தாயுமானவர் திட்டத்தின் கீழே ரேஷன் பொருட்கள் வீடு தேடி போகுது இல்லையா? இதை வந்து அனைவருக்குமான திட்டமாக கொண்டு வரலாமா?
அனைவருக்கும் திட்டமாக கொண்டு வரலாம் சார், நல்லது தான். ஏன்னா இப்போ நானே ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். நம்ம இன்றைக்கி ஒரு லீவ் போட்டு தான் இங்கே வர வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த திட்டம் எல்லாருக்கும்னா ஏதோ ஒரு நம்ம வீட்டில் இருக்கவங்க வாங்கிப்பாங்க. நல்ல திட்டம் தான் சார்.
மாதத்தில் ஒரு 3 டைம் சனிக்கிழமையில அந்தமாரி இருக்குல்ல, நாங்கள் வீட்டில் இருக்கும்போது வந்து வாங்கிக்கிறோம். மற்ற டைமில் நீங்கள் பார்த்து கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் எல்லாருக்கும் அனைவருக்கும் போய் சேரணும். பொருள் முக்கால்வாசி பொருள் எல்லாருக்குமே போய் சேரணும்.
இது அனைவருக்கும் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சார். இது வந்து முதியவர்களுக்கு கொண்டு வந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லாருக்கும் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இந்த திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா.
முடிகிறவங்க வந்து வாங்கிட்டு போகணும், முடியாதவங்க அவங்க வீட்டில் இருந்து வாங்கிட்டு போகிறாங்க, தப்பு கிடையாது. அது வந்து அவங்க கொண்டு போய் வீடு போய் தேடி கொடுக்கறது வயசானவங்களுக்கு மட்டும் கொடுக்கறது நல்லது.
வந்து எல்லாருக்கும் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, வீட்டில் ஃபேமிலி பார்க்குறவங்க இருக்காங்க. அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கடையில் வந்து நின்று அதை வாங்கணும். இன்னொரு நாள் வந்தால் இன்னைக்கு இந்த பொருள் இல்லை, நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் நாளைக்கு ஒரு நாள் வந்து நிற்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வேலையில் டைம் பர்மிஷன் கேட்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் டைம் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் கொடுத்தீங்கன்னா.
எல்லாருக்கும் தாங்க கொண்டாடணும். அது என்ன வயசானவங்க வயசுன்னு இல்லை, அவங்களுங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து பேரண்ட்ஸுங்க வந்து ஸ்கூலுக்கு இட்டு போகிறாங்க, இட்டுன்னு வராங்க. அதுலேயும் அந்த டைம் பேச அதிகமாகுதுங்களா. அதனால இங்கே ரேஷனுக்கு வர முடியல இல்லைங்களா. ஏதோ கிட்ட இருக்கிறவங்க வாங்கிக்கிறாங்க, ஏன் தொலைவாக இருக்கிறவங்க வாங்க முடியாதுங்க இல்லைங்களா. அதனால எத்தனை கொடுத்தா கொஞ்சம் சௌகரியமாக தானே இருக்கும்.
முடியாதவங்களுக்கு தான் உதவி பண்ண முடியும். 54 முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். முடியாத இப்போ பட்சம் அவங்க வீட்டில் இருக்கிறாங்களா, ஊனமுற்றவர் முடியாதவங்க அவங்களுக்கு செய்யலாம், தப்பு இல்லை. எல்லாரும் செய்யணும் சிரமம் தான், அது கஷ்டம்தான்.
65 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வீடு தேடி வரும் ரேஷன் பொருட்களை வழங்கும் தமிழக அரசின் தாயுமானவர் திட்டத்தை அனைவருக்கும் நடைமுறைப்படுத்துவது அவசியமா என்பது குறித்து கேட்டதற்கு கடலூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.